வணக்கம். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் நையாண்டி சித்தர் அஸ்ட்ராலஜர் காந்தி முருகேஸ்வரர் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இந்த செவ்வாய் பயிற்சினால மே மாதம் வரைக்கும் பாதிப்புகள் இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. எந்தெந்த ராசிகளுக்கு என்ன மாதிரியான பாதிப்புகள் வரும் அப்படின்னு டீட்டெயிலாக சொல்லிடலாமா?
ம் செவ்வாய் பெயர்ச்சி அப்படின்னு இவ்வளோ நாள் சனியை பார்வையிடாமல் இருந்தார். சிம்மத்தில் செவ்வாய் இருந்தப்ப அந்த பாதிப்புகள் ஆரம்பித்தது. அப்புறம் கன்னிக்கு வந்த பிறகு கொஞ்சம் லைட்டாக இருந்தது. அப்புறம் துலாம் வந்த பிறகு கொஞ்சம் கம்மியாச்சு. இப்போ துலாம் விருச்சகம் இந்த ஒன்றரை மாதம் கொஞ்சம் சாஃப்டாக போயிட்டு இருந்தது. இப்போ திரும்ப செவ்வாய் ராகு பார்வை அப்படிங்கிறத ஆரம்பித்த உடனேயே கண்டிப்பாக வந்து அது விருச்சக ராசிக்காரங்களை கொஞ்சம் மனக்குழப்பத்துக்கு ஆளாக்கும். ஏன்னா அவங்களுக்கு செவ்வாய் ராகு பார்த்தாவே அரசாங்க தண்டனை, அரசாங்கத்தால் பாதிப்பு, உடல்நிலை கோளாறுகள், அதாவது நாலாம் இடம் அப்படின்னு சொல்கிறது உங்களுக்கு அந்த வயிறு சம்மந்தப்பட்ட உபாதைகளை அவங்களுக்கு கொடுக்கும். ஆப்ரேஷன் பண்ணுறது, இது மாதிரி விஷயங்கள், மனைவி கணவரோட கொஞ்சம் மனஸ்தாபங்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை விருச்சக ராசிக்காரங்களுக்கு ஏற்படுத்தும். அடுத்ததாக மகர ராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் அதிகப்படியான துன்பங்களை அது கொடுக்கும். ஏன்னா மகரத்துக்கு ரெண்டில் இருக்க ராகுவை செவ்வாய் பார்க்குறாரு. அது வந்து குடும்பத்தில் குடும்ப வாழ்க்கையிலையும் சரி தப்பான முடிவுகள் எடுத்துட்டோமோ அல்லது குடும்பத்தில் கணவன் மனைவி கடையில் சண்டை சச்சரவுகளை அது ஏற்படுத்தும். அதனால் அவங்க கொஞ்சம் கவனத்தோடு இருக்கணும். எல்லா விதத்துலையுமே மகர ராசிக்கு எகெயின்ஸ்டாக வரக்கூடிய சூழ்நிலைகள்ங்கிறது இப்போ வரப்போகுது. எனக்கு இப்போ தானேங்க ஏழரை சனி முடிஞ்சிருச்சு, நல்லா இருக்குன்னு சொன்னீங்க, நம்பிக்கையோடு இருந்தோம், இப்போ என்ன புதுசாக செவ்வாய் பார்க்குறாருன்னு சொல்கிறீங்க அப்படின்னா, ரெண்டாம் வீட்டில் இருக்க ராகுவை செவ்வாய் பார்த்தா குடும்பத்தில் கொஞ்சம் மன சஞ்சலங்களை ஏற்படுத்தும், விரயங்களை ஏற்படுத்தும், மருத்துவ செலவுகளை வைக்கும். அடுத்ததாக செவ்வாய் அடுத்த இடத்துக்கு பயிற்சி ஆகும் பட்சத்தில் தைரிய குறைவை மகர ராசிக்காரங்களுக்கு ஏற்படுத்தும். நம்மளால் முடியாதோன்னு பயப்படக்கூடிய சூழ்நிலைகள் மகரத்துக்கு உண்டு. அதனால் தைரியமாக தன்னம்பிக்கையாக கடந்து போகணும். அதுதான் அவங்களுக்கு உள்ள பரிகாரம். அடுத்ததாக தனுசு ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ஏதாவது வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, இது மாதிரி விஷயங்களை ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா செவ்வாய்ங்கிறது நிலம். அது சனியை பார்க்கும் பொழுது நமக்கு பிடிக்காத இடம் கிடைக்கிறது, இல்லை அவசரப்பட்டு ஏதாவது நம்ம ஒரு சொத்துக்களை விற்கிறது, இது மாதிரியான விஷயங்கள்லாம் இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு பாதிப்பை கொடுத்துரும். அடுத்ததாக மகர ராசிக்காரங்களுக்கு அடுத்தடுத்த பயிற்சிகள், ஏன்னா ஒவ்வொரு வீடாக செவ்வாய் வர்றார், முன்கோபத்தை ஏற்படுத்தும். நம்மளால் முடியாத ஒரு விஷயங்களில் நம்மளால் நம்ம எடுத்த முடிவு தப்புங்கிறத அவங்க ஏற்றுக்க மாட்டாங்க. ஆனால் அதெல்லாம் பாதிக்கக்கூடிய சூழ்நிலைகள் மகர ராசிக்கு உண்டு. ஏன்னா அவர் எட்டாம் இடத்துல இருக்க கேதுவை செவ்வாய் பார்க்கும். மகரத்துக்கு வரும் பொழுது செவ்வாய் செவ்வாய் உச்சம் பற்றி எட்டில் பார்க்குறப்ப அவங்களுக்கு பார்ட்னர்ஷிப்பு, நண்பர்கள் அல்லது உடல்நிலை பாதிப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு மோசமான காலகட்டம் இருக்குது. குடும்பத்தில் யாரையாவது இழக்க வேண்டிய சூழ்நிலைகள் கண்டிப்பாக ஏற்படுத்தும் மகரத்துக்கு.
அடுத்ததாக கும்பராசியை பொறுத்த வரைக்கும் கும்பத்தில் பிப்ரவரி பதினெட்டாம் தேதி அஞ்சு கிரகம் ஒன்று சிறப்பு. அதே மாதிரி பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி அஞ்சு கிரகங்கள் கும்பத்தில் பெயர்ச்சி ஆகும். ஸோ இந்த காலகட்டங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் கும்பராசிக்காரங்க. அவங்க குடும்பத்துலேயும் சரி பொதுவாகவே கொஞ்சம் சரியில்லாத தன்மை இருக்கும். குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு வெளியூர் வெளியிடங்களில் இருக்கவங்களுக்கு பாதிப்புகள் எதுவும் இல்லை. அதே நேரத்தில் மனக்குழப்பங்கள் அதிகமாக இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் பொறுமையோடு ஹேண்டில் பண்ணணும். ஏன்னா மே பதினொன்றாம் தேதி வரைக்கும் இந்த செவ்வாய் சனி அப்படிங்கிற சேர்க்கை மீனத்து மேலே இருக்கும். ஸோ அப்போ கும்பத்துக்கு அது ரெண்டாம் வீடு. ஸோ அப்போ அவங்களுக்கு அந்த பாதிப்பு கொடுக்கும். அடுத்ததாக மீன ராசிக்காரங்களுக்கு அவங்களோட ராசியவே அவர் செவ்வாய் பார்வையிடுவார். அப்போ முன்கோபத்தை ஏற்படுத்தும், இயலாமையினால் கொஞ்சம் சங்கடங்களை ஏற்படுத்தும். குறிப்பாக உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்காரங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ரேவதி நட்சத்திரக்காரங்களும் கவனமாக இருக்கணும். ஏன்னா அவங்களுக்கு தான் இந்த செவ்வாயினால் சில பாதிப்புகள் ஏற்படுத்தும். ஏன்னா செவ்வாய்க்கும் சனி நட்சத்திரமான உத்திரட்டாதிக்கும் ஆகாது. ஸோ அவங்கள கொஞ்சம் பாதிக்கும், மன சங்கடங்களை கொடுக்கும். அவங்க எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா அவங்களுக்கு தான் ஜென்மச்சனி நடந்துகிட்ருக்கு. அதனால் அது கொஞ்சம் பிப்ரவரி இருபத்தி பதினெட்டாம் தேதிக்கு மேலே அதெல்லாம் வந்து பதினெட்டு இருபத்தெட்டில் ஒரு மாற்றம் உண்டு. நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி வக்கர நிவர்த்தி ஆகி அவங்களுக்கு ஃபுல் ஃப்ளெஜ்டாக உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு ஜென்மச்சனி நடக்கும். அதனால் அந்த காலகட்டங்கள் வெளியூர் வெளியிடங்களே இருக்கிறது நல்லது. குடும்பத்துலேயும் வாக்குவாதங்கள் பண்ணக்கூடாது, அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அடுத்து பார்த்திங்கன்னா மேசராசியை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனி காலம். அப்போ ஏழரை சனியில் இந்த மே மாதம் ஏப்ரல்லேருந்து கொஞ்சம் அவங்களுக்கு கொஞ்சம் கடுமையாக இருக்கும். அது வரைக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லை இந்த செவ்வாய் பெயர்ச்சினால். ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு கொஞ்சம் முன் கோபங்களை ஏற்படுத்தும். ஏன்னா விருச்சிகத்துலேருந்து பார்க்கணும் ஒரு நாற்பத்தஞ்சு நாள் மட்டும் இந்த டைமில் இப்போ இருந்து ஒரு நாற்பத்தஞ்சு நாள் மட்டும் தொல்லை இருக்கும். அதுக்கப்புறம் ஒன்றும் ரிஷப ராசிக்காரங்களுக்கு பிரச்சனை இல்லை. அடுத்ததாக மிதுன ராசிக்காரங்களுக்கும் அடுத்த ஒரு நாற்பத்தஞ்சு நாள் தான் வந்து கொஞ்சம் பாதிப்பை கொடுக்கும், முன்கோபத்தை ஏற்படுத்தும், குடும்பத்துலேயும் சண்டை சச்சரவுகளை அது ஏற்படுத்தும். ஒரு தொண்ணூறு நாள் அடுத்து அடுத்த மாதத்தில் தான், இப்போ இந்த மாதம் கிடையாது, நவம்பர் எண்டுலேருந்து டிசம்பர் ஜனவரி வரைக்கும் அவங்களுக்கு ஒரு பாதிப்பு இருக்கும் மிதுனத்துக்கு. அதுக்கப்புறம் கடக ராசிக்காரங்களுக்கு என்னென்னா தொடர்ந்து செவ்வாயோட பார்வை இருக்கிறனால ராகுவையும் பார்க்குறது கேதுவையும் பார்க்குறனால கொஞ்சம் கடுமையான நேரம்னே சொல்லலாம். அவங்களுக்கு இப்போ தாங்க அஷ்டமச்சனி முடிஞ்சுன்னீங்க, இப்போ முடிஞ்சிடும் அப்புறம் முடிஞ்சுனீங்க, தொடர்ந்து எங்களுக்கு மட்டும் ஏங்க இவ்வளோ தொல்லைன்னு சொல்லக்கூடிய இருக்குது. குறிப்பாக பூச நட்சத்திரத்துக்காரங்களுக்கு கொஞ்சம் பாதிப்புகள் அதிகமாக இருக்கும். அதனால் கொஞ்சம் அவங்க கவனம் எடுத்துக்கணும். அடுத்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சிம்ம ராசிக்காரங்க, சிம்மத்திலே கேது இருக்குது. அதை செவ்வாய் பார்வையிடும் பொழுது அது கொஞ்சம் பாதிப்பை கண்டிப்பாக கொடுக்கும். அது ஜனவரிக்கு மேலே தான் ஏற்படுத்தும். அவங்க ஜனவரிக்கு மேலே சிம்ம ராசிக்காரங்க கவனமாக இருக்கணும். அடுத்ததாக கன்னி ராசிக்காரங்க, கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் செவ்வாயினால் பெரிய பாதிப்புகள் பெரிய அளவில் இருக்காது.
கொஞ்சம் பார்ட்னரில் கவனமாக இருக்கணும். பணம் யாருக்காவது கொடுத்தா திரும்ப கிடைக்காது. ஏன்னா கண்டச்சனி நடக்குது, அடுத்து அஷ்டம சனிக்கு போவார். செவ்வாய் பார்வைகள் வரும்பொழுது நண்பர்கள்னால இழப்புகளையும் நண்பர்கள்னாலையும் ஆபத்துகளையும் அடுத்து உடல்நிலையில் கொஞ்சம் பாதிப்பையும் ஏற்படுத்தும். பார்ட்னருக்கு ஏதாவது கண்டங்களை ஏற்படுத்தும். கவனமாக இருக்கணும். துளாராசியை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு செவ்வாய் விலகுனது ஒரு பெரிய ரிலீஃபு. பெரிய அளவில் அவங்களுக்கு பாதிப்புகள் ஏற்படாது. சின்ன சின்ன விஷயங்கள் தான், அதெல்லாம் பெரிய அளவில் பாதிக்காது. அவங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்லா தான் இருக்கும். இதுதான் வந்து பன்னெண்டு ராசிகளுக்கும் இந்த செவ்வாய் பெயர்ச்சியோட செவ்வாய் பெயர்ச்சியின் பன்னெண்டு ராசிகளுக்கான பலன்.